ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியவை. ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. தட்சாயன காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் இது சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தர்ப்பணம் மற்றும் பிற சடங்குகளை செய்வதன் மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். ஜாதகத்தில் பித்ரு தோஷம் உள்ளவர்கள் ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வதன் மூலம் அந்த தோஷத்தின் பாதிப்புகள் குறையும். பித்ரு தோஷத்தால் ஏற்படும் தடைகள், குடும்ப சண்டைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். தர்ப்பணம் செய்வதன் மூலம் மறைந்த முன்னோர்களின் ஆத்மாக்கள் சாந்தி அடைந்து மோட்சம் பெறுகிறது என்று நம்பப்படுகிறது. அமாவாசை தர்ப்பணம் முக்கியத்துவம். ஆடி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியம். இந்த நாளில் தெரியாமல் நாம் செய்யும் சில தவறுகள் கூட முன்னோர்களை கோபப்படுத்தி நமக்கு தீராத துன்பத்தை ஏற்படுத்திவிடும். அமாவாசை விரதம் இருப்பதற்கு மட்டுமல்ல, அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதற்கும் சில விதிமுறைகள் உள்ளது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் இந்த விதிகளை மறக்காமல் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தவறாமல் நினை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். தர்ப்பணம் செய்யும் நபர் தர்ப்பணம் செய்யும் முன்பாக அந்த மாதத்தில் மற்ற இடங்களில் நடைபெறும் எந்த ஒரு பூஜைகளிலும் ஹோமங்களிலும் ஆலய நிகழ்ச்சிகளிலும் தனது பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடாது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்யக்கூடாது. பித்ருக்களை வழிபட்ட பிறகே தினசரி செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்ய வேண்டும். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் அமாவாசை அன்று அவர்களுக்குரிய உணவான எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக அளிக்க வேண்டும். ஒரே நாளில் ஏராளமான பித்ருக்களுக்கு தனித்தனியாக பல பேர் சிரார்த்தம் செய்யும் போது சிதார்த்த உணவு அவரவர்களின் பித்ருக்களுக்கு எவ்வாறு சரியான முறையில் சென்றடைகிறது என்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்படும். இதை கருத்தில் கொண்டுதான் மறைந்த முன்னோர்களின் கோத்திரத்தையும் பெயரையும் தர்ப்பணம் செய்யும் போது சொல்கிறார்கள். இதனால் ஒருவர் கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களுக்கு சரியாக சென்றடையும். மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்களும் பித்ருக்களுக்கு தாகமும் பசியும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அவர்கள் அருளை பெற அந்த பதினஞ்சு நாட்களும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த பதினைந்து நாட்களில் உறவினர்கள் இறந்துவிட்டால் நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் அதற்கு பிறகு கட்டாயமாக செய்ய வேண்டும். அமாவாசையில் செய்யக்கூடாதவை. பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ரு காருணிக வர்க்கம் என்று பித்ருக்கள் மூன்று வகைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் காருண்ய வர்க்கம் எனப்படுவார்கள். இவர்களை நினைவு கூறி தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். நமக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிய நம் பித்ருக்களுக்குரிய மகாலயபட்சம் மற்றும் மாதந்தோறும் வரும் அமாவாசை போன்ற நாட்களில் வெங்காயம், பூண்டு, வாசனை திரவியங்கள் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. சாஸ்திரப்படி சிரார்த்த காரியங்கள் செய்பவர் திருமணம் உள்ளிட்ட விழாக்களிலும் மற்றவர் வீடுகளிலும் உணவு உண்ணக்கூடாது. துவாதசி நாளன்று பித்ரு பூஜை செய்பவன் சொர்ண லாபம் பெறுவான். தாய் தந்தையின் இறந்த திதிகளை மட்டும் நினைவு கொண்டு தர்ப்பண காரியங்கள் செய்தால் போதும் என பழக்கம் இன்றும் பலரிடத்தில் ஏற்பட்டுள்ளது. குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்கள் செய்ய வேண்டும். அதுதான் சிறப்பான முழு பலன்களையும் தரவல்லது. நாம் எதற்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம் என்பதை பற்றி பார்ப்போம். குடும்பத்தில் சந்நியாசம் வாங்கி சென்றவர்களுக்கு துவாதசி அன்று மகாலய சிரார்த்தம் செய்வது மிக முக்கியம். கோவில்கள், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தி உண்டு. திருவாலங்காடு, திருவள்ளுவர், ராமேஸ்வரம், திருமயம் அடுத்து வரும் அரண்மனைப்பட்டி, திருவண்ணாமலை, திருவிடைமருதூர், காசி, திருநள்ளாறு ஆகிய இடங்களில் தர்ப்பணம் செய்வது மிக சிறந்தது. சி தில தர்ப்பணபுரி என்ற எனும் ஊரில், அதாவது திருவாரூர் பூந்தோட்டம் இடையில் உள்ளது, தர்ப்பணம் செய்வது மிக மிக விசேஷமாக கருதப்படுகிறது. இங்கு ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் தம் தந்தையான தசரத மகாராஜாவிற்கு தர்ப்பணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மாகாளி அமாவாசையில் பித்ருக்களை வழிபடாவிட்டால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாமை, நோய், வறுமை போன்றவை ஏற்படக்கூடும் என்று கருட புராணம் கூறியுள்ளது. பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டியது. தற்கொலை செய்தவர்கள் மற்றும் அகால மரணம் அடைந்தவர்களின் ஆத்மாக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். அவர்களுக்குரிய தர்ப்பணம் செய்யும் போது அந்த ஆன்மாக்கள் விஷ்ணுவின் ஆசியை பெற வழிவகை ஏற்படும். அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்களின் படங்களுக்கு துளசி மாலை அணிவிப்பது நல்லது. அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு கீரை கொடுத்தால் அது மறைந்த உங்கள் தாத்தாவின் தாத்தாவுக்கும் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் போய் உரிய பலன்களை கொடுக்கும். அமாவாசை நாட்களில் எக்காரணம் கொண்டும் மறைந்த முன்னோர்களை திட்டவோ விமர்சனம் செய்யவோ கூடாது.
அமாவாசை நாட்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடை அடைவார்கள். தர்ப்பணம் கொடுக்கும் முறை: ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் ஜென்ம நட்சத்திரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டியிருந்தால் எள்ளுடன் அட்சதையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் கொடுக்க வேண்டும். தர்ப்பணத்தில் பயன்படுத்தப்படும் தர்ப்பை புல் கேது கிரகத்துக்கு உரியதாகும். தர்ப்பைக்கு நாம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது கேது பகவான் மூலம் பலன்களை பெற்றுத்தரும். குறிப்பாக பெரியவர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். பசு மாடுகள் கட்டப்பட்ட தொழுவத்தில் இருந்தபடி சிரார்த்தம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் நடைபெறும் நாட்களில் அவை முடியும் வரையில் அதை செய்பவர் பால், காஃபி முதலிய எதையும் சாப்பிடக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.